அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு. ஆதம் நபியின் போதனைகளை பின்பற்றி வந்த மக்கள் மத்தியில் 5 பெரியார்கள் வாழ்ந்து வந்தாங்க. அவர்களின் இறை வழிபாடும் பயபக்தியும் தூய வாழ்வும் எல்லோரையும் கவர்ந்தன. காலங்கள் கடந்தன. அந்த 5 பெரியார்களும் மரணித்து விட்டாங்க. அப்போது அவர்கள் மீது அன்பு வைத்திருந்த மக்களுக்கு பெரும் அதிர்ச்சி. கடுமையான துக்கத்தாலும் துயரத்தாலும் அவர்கள் ஆட்கொள்ளப்படுறாங்க. நாம் பெரியார்களை நாம் மறந்து விடுவதா? அது கூடாது என்றெல்லாம் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்றாங்க. அத்தகைய தவறான சிந்தனையின் விளைவாக அந்த பெரியார்களுக்கு உருவச் சிலைகள் உருவாக்கப்பட்டன. இவ்வாறு பல வருடங்கள் சென்று கொண்டிருக்கும் போது மக்களின் தொகை அதிகரித்துள்ள நிலையில் மக்களின் அறியாமையை சைத்தான் பயன்படுத்தி வழிகெடுக்க தொடங்கினான். ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை வணங்கி வழிபட விடாமல் மக்களை திசை திருப்பி, இந்த சிலைகள்தான் கடவுள்கள், இவற்றையே வணங்க வேண்டும், இவற்றிடமே பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற நச்சு கருத்துக்களை அம்மக்களிடம் ஊடுருவச் செய்தான். இப்படிப்பட்டதொரு காலகட்டத்தில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் 10வது தலைமுறையில் லாமக் என்பவரின் மகனாக பிறந்து ஈராக்கில் உள்ள கூஃபா எனும் நகரில் வாழ்ந்து வந்த நூஹ் நபியை அவரது 50வது வயதில் அல்லாஹ் நபியாக தேர்ந்தெடுத்தான். சிலை வணக்கத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்த முதல் மனிதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்பதனால் இவர் முதல் ரசூல் என்றும் அழைக்கப்படுகிறார். நூஹ் நபி மகத்தான குணவொழுக்கம் கொண்டவராக எல்லா நிலைகளிலும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை நினைவு கூர்பவர்களா இருந்தாங்க. ஓரிரை கொள்கையை கொண்ட நூஹ் நபி அச்சமூக மக்களிடம், மக்களே, நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். இவ்வுலகில் இருப்பது ஒரே இறைவன் தான். அவனே இந்த அகிலம் முழுவதையும் படைத்தான். அவனை தவிர வேறு கடவுள் இல்லை. சைத்தான் வந்துதான் உங்களை திசை மாற செய்துள்ளான். மகத்தான அந்த மறுமை நாளின் வேதனை உங்கள் மீது வந்துவிடுமோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று பிரச்சாரம் செய்தாங்க. இந்த பிரச்சாரத்தை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் சிந்திக்காமல் கடுமையாக கோபமடைந்து நூஹ் நபி மீது வன் சொற்களையும் அவதூறுகளையும் விசிறினார்கள். இவ்வாறு ஆண்டுகள் பல கடந்தாலும் நூஹ் நபி அவர்கள் தொடர்ந்தும் இறை வழிபாட்டின் பக்கம் மக்களை அழைத்து கொண்டே இருந்தாங்க.
இவ்வாறு 950 ஆண்டுகள் மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக பிரச்சாரம் செய்தும் நேர்வழி பெற்றோர் குறைவாகவே இருந்தனர். இவ்வளவு நீண்ட காலம் பிரச்சாரம் செய்தும் நேர்வழி பெற்றவர்களின் எண்ணிக்கையை பார்த்து நூஹ் நபி வேதனை அடைந்திருக்கும் போது அல்லாஹ்விடம் இருந்து ஒரு அறிவிப்பு வந்தது. நூஹே, இப்போது நம்பிக்கை கொண்டவர்களை தவிர இனி யாரும் நம்பிக்கை கொள்ளப் போவதில்லை. அப்போது மிகவும் வேதனையுடன் இருந்த நூஹ் நபி அந்த நிராகரிப்பாளர்களை தண்டிக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தாங்க. அதன் பிற்பாடு என் கண் பார்வையில் நான் கற்றுக் கொடுப்பது போன்று ஒரு கப்பலை கட்டுமாறு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நூஹ் நபியிற்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. கப்பல் கட்டுவதற்கு பயன்படும் வகையில் பெரிய மரங்களை வளர்த்து அவைகளை பயன்படுத்தி மிக பிரம்மாண்டமாக கப்பல் ஒன்றை நூஹ் நபி கட்டினாங்க. இது 30 அடி உயரமுடைய 3 அடுக்கு கப்பலாக இருந்தது. இதனை கட்டி முடிப்பதற்கு நூஹ் நபியிற்கு பல வருடங்கள் தேவைப்பட்டன. இதுவே உலகின் முதலாவது கப்பலாகவும் இருக்கின்றது. இவ்வாறாக கப்பலை கட்டி கொண்டிருக்கும் போது அவ்வழியாக செல்லும் நிராகரிப்பாளர்கள், என்ன நூஹே, கப்பலை தரையிலா செலுத்தப் போகிறீர்? இந்த பாலைவனத்தில் வெள்ளம் வருவது சாத்தியமா? நூஹின் பைத்தியகாரத்தனம் இப்போது முற்றி போய்விட்டதோ என்றெல்லாம் கேலி பேசினார்கள். கப்பல் கட்டி முடிக்கப்பட்ட பின் அக்கப்பலில் விலங்குகள், பறவைகள், ஊர்வன என்பன ஜோடி ஜோடியாக ஏற்றப்பட்ட பின் நூஹ் நபியின் பேச்சினை கேட்டு 72 மனிதர்களும் ஏறிக்கொண்டனர். கடைசியாக நூஹ் நபியின் குடும்பத்தில் ஒரு மகனையும் அவரது மனைவியையும் தவிர ஏனையவர்களும் ஏறிக்கொண்டனர். அதற்கு பின் பூமியில் பல்லாயிரக்கணக்கான ஊற்றுக்கள் தோன்றி தண்ணீர் பொங்கியது. அடைமழை பெய்தது. நீர்மட்டம் ஒவ்வொரு மணி நேரமும் அதிகரித்து கொண்டிருந்தது. மக்கள் பதறி துடித்து செய்வதறியாது அங்குமிங்கும் ஓடினார்கள். இந்த வெள்ளப் பிரளயத்தில் 150 நாட்கள் நூஹ் நபியுடைய கப்பல் மாத்திரம் மிதந்து சென்று ஜூதி எனும் மலையை அடைகிறது. வெள்ளம் முழுவதுமாக வற்றிய பின்னர் அனைத்தும் அழிந்து கிடந்த நிலையில் அக்கப்பலில் இருந்த படைப்புகளை வைத்து அல்லாஹ் இப்பூமியை மீள உருவாக்கினான். இதனால் நூஹ் நபி மனித குலத்தின் இரண்டாம் தந்தை என்ற பெயராலும் அழைக்கப்படுறாங்க. இவ்வாறு ஆண்டுகள் பல சென்றன. நூஹ் நபி அவர்கள் தமக்கு மரண நேரம் நெருங்குவதை உணர்ந்தாங்க.
தம் மக்கள் அனைவரையும் அருகில் அமர்த்தி, ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனையே நீங்கள் வணங்க வேண்டும், அவனுக்கு இணை வைக்கக்கூடாது. இறை நம்பிக்கை கொண்ட அனைவரையும் நம்முடைய சகோதரர்களாகவே கருத வேண்டும். பெருமை அடிப்பதை விட்டும் நாம் விலகி இருக்க வேண்டும் என உபதேசம் செய்து வாழ்ந்த நிலையில் வஃபாத்தானாங்க. இவ்வாறு நூஹ் நபி தன்னுடைய வாழ்வின் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பொறுமையோடு அல்லாஹ்வின் உதவியை பெற்றுக்கொண்டவாறு நாமும் எமது வாழ்வை அமைத்துக் கொள்வோம்.